இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய நடைமுறைகள் ஏழை எளிய மக்களிடையே பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றன. பண நெருக்கடிகளில் உடனடி உதவியாக இருந்தது தங்க நகைக்கடன். மருத்துவம், கல்வி, திருமணம் போன்ற அவசர தேவைகளுக்கு மக்களின் நம்பிக்கையான ஆதாரம் இதுதான். ஆனால் கடந்த சில காலங்களில் கடன்கள் வழங்கும் முறையில் நடைபெற்ற முறைகேடுகள், மோசடிகள் குறித்து அதிக புகார்கள் வந்ததைத் தொடர்ந்து ரிசர்வ் வங்கி கடுமையான கட்டுப்பாடுகளுடன் புதிய விதிமுறைகளை அமல்படுத்தியுள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த நிலையில் இந்த ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறை ஏழை எளிய மக்களுக்கு கடுமையாக பாதிப்பு உண்டாக்கும் என எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. இந்த விதிமுறை அவசர தேவைகளுக்கு உதவி பெறுவதில் பிரச்சனையை உருவாக்கும். அதேவேளை வங்கிகள், பிஎஸ்சி எனப்படும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் மற்றும் கூட்டுறவுகளும் தங்க நகைக்கடன் முறைகளை தன்னிச்சையாக மாற்றி செயல்படுவதால் நிறைய முறைகேடுகள் ஏற்படும் என ரிசர்வ் வங்கிக்கு புகார்கள் வந்துள்ளது. இதன் காரணமாக தங்க நகைக்கடன் வணிகத்தை முறைப்படுத்தும் வகையில் ரிசர்வ் வங்கி சமீபத்தில் வரைவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதில் நகைகளின் தரத்தை அதிகாரப்பூர்வமாக சோதிக்க வேண்டும் என்றும் நிதி தவறாக பயன்படுத்தப்படாமல் செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம் எனவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த புதிய விதிமுறைகளின் முக்கியமான அம்சங்களை பார்ப்போம். ஒருவருக்கு அதிகபட்சம் ஒரு கிலோ தங்க நகை மட்டுமே அடகு வைக்க அனுமதி. தங்க நாணய வடிவத்தில் அடகு வைக்கப்படுவதை நிமித்தமாக ஐம்பது கிராம் தான் மேக்சிமம். தங்க நகையின் தரத்தையும் தூய்மையையும் உறுதி செய்யும் சோதனைகள் கட்டாயம். தங்கம் மற்றும் வெள்ளி கட்டிகள் மீது கடன் வழங்க தடை. இடிஎஃப், மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்கள் போன்றவற்றுக்கு கடன் வழங்கக்கூடாது. ஒருவருடைய சொந்த நகைகள்தான் என்பது உறுதி செய்த பிறகே கடன் வழங்க அனுமதி. கடன் காலம் அதிகபட்சம் பனிரெண்டு மாதங்கள். அதன் பிறகு முழு தொகையை செலுத்திய பிறகு மட்டுமே மீண்டும் அடகு வைக்க முடியும். கூட்டுறவு மற்றும் கிராம வங்கிகள் அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் வரைதான் கடன் வழங்க முடியும். இந்த விதிமுறைகள் ஏழை எளிய மக்களுக்கு சிரமங்களை உருவாக்கும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. பண தேவைக்கு நகை அடகு வைப்பவர்கள் கடன் முடிந்த பிறகே மீண்டும் கடன் பெற முடியும் என்பது அவசர நிலைமையை உள்ளவர்களுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. பண தேவைக்கு நகைகளை அடகு வைப்பவர்கள் கடன் முடிந்த பிறகே மீண்டும் கடன் பெற முடியும் என்பது அவசர நிலைமையில் உள்ளவர்களுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. மேலும் இது ஒரு வரைவு அறிக்கையாக இருக்கிறது. பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் அவை பரிசீலிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் நியாயமானதா அல்லது ஏழை மக்களை பின்படுத்தும் ஒரு தடையா என்னும் கேள்வி பெரிதாக எழுந்திருக்கிறது.